முருகா லேசா ஏத்தி வச்சு.
அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து கள்ளர் மறவர் அகமுடையார் மூவர் இனம் தேவர் இனம் என்று அறிவித்தார். அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் வந்து கள்ளர் மறவர் அகமுடையார் மூவரும் தேவர் இனம் என்று ஜிஓ அரசாணை எம்எஸ் முப்பத்தி எட்டு அரசாணையை நடைமுறைப்படுத்தியது. அதை தொடர்ந்து வரக்கூடிய எந்த அரசாங்கமும் அந்த ஜிஓ முப்பத்தெட்டை நடைமுறைப்படுத்தவில்லை. ஆகையால் எங் எங்கள் இனத்தை சேர்ந்த உறவினர், சட்ட வல்லுநர், வழக்கறிஞர், மதுரை மேலூரை சேர்ந்த ஸ்டாலின் அவர்கள் வந்து மதுரை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதை தள்ளுபடி ஆனதால் ஸ்டாலின் அவர்கள் வந்து மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதை தொடர்ந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி மதிப்பிற்குரிய நீதிபதி ஐயா அவர்கள் வந்து தமிழக அரசுக்கு நான்கு வார கெடு கொடுத்து இதற்கு சரியான பதிலளிக்க சொல்லியிருக்காப்ல. இதை தொடர்ந்து பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஏ என் இசக்கிராஜா தேவர் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று கள்ளர் மறவர் அகமுடையார் மூவரையும் தேவர் இனம் என்று அரசாணை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட ஆட்சி தலைவரை சந்தித்து இன்று மனு கொடுக்க உள்ளோம். அதை தொடர்ந்து இன்று திருப்பூர் மாவட்டத்தில் ஆட்சி ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் கவனத்தில் எடுத்து எங்களுடைய கள்ளர் மறவர் அகமுடையார் மூவரையும் தேவர் இனம் என்ற அரசாணையை நடைமுறைப்படுத்த வேண்டும். தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான தேசிய தலைவர் சித்தர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா பெயரை மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு சூட்ட வேண்டும். தமிழகத்தில் மாநிலத்திலும் மத்தியிலும் ஒரே டிஎன்டி ஜாதி சென்று டிஎன்டி ஜாதி சான்றிதழை வழங்க வேண்டும். அதே போல முக்குலத்தோர் சமுதாயத்தை காவல்துறை முக்குலத்தோர் சமுதாயத்தை காவல்துறை மனித உரிமையை மீறி செயல்படும் என்கவுண்டரை தடுத்து நிறுத்த வேண்டும். அதே போல கள்ளர் பள்ளிகள் பெயரை மாற்றக்கூடாது என்றும் தமிழக முதலமைச்சருக்கு எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம். அதே போல நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயமும் அமோக வாக்குகளை திமுக கட்சிக்கு செலுத்தி அமோக வெற்றி பெற செய்தோம். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் திரும்பவும் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்றால் எங்களுடைய முக்குலத்தோர் சமுதாய கோரிக்கைகளை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் திமுக கட்சியை படுதோல்வி அடைய செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.